இது வந்து சீட்டு போட்டது. நான் போடும்போது ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஏழாவது மாதம் இருந்துச்சு. நான் எப்போ போட ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் கட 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 கடன்னு கூடிடுச்சு. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா ஒரு கிராமே. டக்கு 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 டக்குன்னு கூடிடுச்சு. ரெண்டு கிராமாவது வாங்கிடலாம்னு நினச்சேன். இப்போ ஒரு கிராம் தான் வாங்க முடியும் போல, அந்த லெவலில் தான் இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு கூடுது. இவ்வளோ ரேட்டில் போனால் எப்படி தான் போடுறது பிள்ளைகளுக்கு நகை நட்டுன்னு தெரில. வருமானம் கூடுதோ இல்லையோ, செலவுகளும் மற்றதுகள் எல்லாமே ரேட்டெல்லாம் பயங்கரமாக கூட தான் செய்யுது. நீங்கள்லாம் என்ன ரேட்டுக்கு இது போட்டிருக்கீங்க? உங்களுக்கு உள்ளது இதே மாதிரி தான் ரேட்டா? இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. ரெண்டு கிராம் கணக்கு பண்ணி போட்டால் கடைசியாக அது ஒரு கிராமுக்கு தான் எடுக்க முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் இது எல்லா இடத்துலையும் இதே தானா, இல்லை இந்த கடையில் எப்படி, மற்ற கடையிலலாம் என்னென்ன ரேட்டு? ஆயரூவா கட்டினா உங்களுக்கு எவ்வளோ தராங்க? இப்போல்லாம் குறைஞ்சது ரெண்டாயிரரூவா கட்ட சொல்கிறாங்க. ரெண்டாயிரரூவா கட்டு குறைஞ்சது ரெண்டாயிரரூவா ஆக்கிட்டாங்க. நாங்கள் அப்போ போடும்போது ஏழாவது மாதம் கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. உடலார விட்டுட்டேன் நான், ரெண்டு மாதம் கட்டாமல் விட்டுட்டேன். அதனால் அது கட்ட முடியாமல் போயிடுச்சு. அதனால் உடலை ரெண்டு மாதம் விட்டனால ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. இல்லைன்னா நேரம் முடிஞ்சிருக்க வேண்டியது. நீங்களாம் எப்படி இந்த ரேட்டு தானா? எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தான் போடுவாங்களா ரேட்டுக்கு தக்கன? அவங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு இத்தனை கிராம் போடுறாங்க. நீங்கள் போடுற கிராம்லாம் எவ்வளவு? வெயிட்டு ஒவ்வொன்றும் வெயிட் போடுறாங்க. ரூபாய்க்கு தக்கன வெயிட்டு. ஆயிரம் ரூபாய்க்கு நூ வெறும் நூற்றி எட்டு ஜீரோ புள்ளி நூற்றி எட்டு மில்லி கிராம் தான் தராங்க. இந்த மாதம் ரேட்டு பிரகாரம் பார்த்தா ஜூன் இருபத்தி ஆறில் போய் கட்டணும். ஆயிரம் ரூபாய்க்கு புள்ளி நூற்றி எட்டு, வெறும் புள்ளி நூற்றி எட்டு கிராம் மில்லி கிராம் தான் வாங்க முடியும். குறைஞ்ச ரேட்டில் இருந்திருந்தால் இந்நேரம் நிறையா வாங்கியிருக்கலாம். ஆனால் கட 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 கடன்னு கூடிருச்சு ரேட்டு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுல இருந்தது. இன்றைக்கி வந்து தொள்ளாய ஒம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கு போயிடுச்சு கட கடன்னு.
ரெண்டு கிராம் கணக்கு பண்ணி போட்டோம் வாங்குவோம் அப்படின்ட்டு. கடைசி பார்த்தா அது ஒன்றரை கிராம் தான் வாங்க முடியும் போலக்கு. நீங்களும் உங்கள் கடைகள்லாம் என்னென்ன ரேட்டில் போடுறீங்க? இதே ரேட்டு தானா? ஃபுல்லாகவே இதே ரேட்டு தான் போகுது. இப்போல்லாம் குறைஞ்சது ரெண்டாயிரம் கேட்குறாங்க. குறைஞ்ச ஸ்டார்டிங்கே ரெண்டாயிரரூபா. இது வந்து கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ், கிருஷ்ணா ஜுவல்லர்ஸில் தான் நாங்கள் போட்டோம். அதுதான் இந்த கார்டு கொடுத்துருக்காங்க, அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு பிரகாரம் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. பதினோரு மாதத்துக்கு ஒரு சீட்டு, நகை சீட்டு. பதினோரு மாதத்துக்கு கட்டணும். கட்டினா கொடுக்குறாங்க. செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்பயுமே ஏதோ ஆஃபர்லாம் போட்டிருக்காங்களாம். ஒரு கிராமுக்கு முந்நூறுரூவா தள்ளுபடி பண்ணுறோம், ஒரு பவுனுக்கு மேலே எடுத்தால் அது உண்டு அப்படிங்கிறாங்க. பத்து பவுனுக்கு எடுத்தால் வெட் கிரைண்டரும் உண்டு, அது போக ஒரு கிராமுக்கு முந்நூறுரூவா தள்ளுபடின்லாம் சொல்லிக்கிட்டாங்க சொன்னாங்க. வேணுங்கிறவங்க அங்கே போய் வாங்கிக்கோங்க. ஒரு கிராமுக்கு முந்நூறுரூவா தள்ளுபடி பண்ணுறாங்களாம் கிருஷ்ணா ஜுவல்லர்ஸில். ஒரு கிராமுக்கே முந்நூறுரூபா. ஆனால் ஒரு பவுனுக்கு மேலே எடுக்கணும். ஒரு ஒரு பவுனுக்கு அப்போ எட்டு கிராமா, இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூபா அழுகுமா? ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா தள்ளுபடி பண்ணுறாங்க. பத்து பவுனுக்கு மேலே எடுத்தால் வெட் கிரைண்டர் ஃப்ரீயாக தராங்க. எத்தனை நாள் ஆஃபர்னு கேட்காம வந்துட்டோம் நாங்கள். இதோட ஆஃபர் வந்து அது நம்ம நேரம் ஆரம்பித்தோடனே கட கட கடன்னு ஓடியே போச்சு மேலே. அவ்வளோ தூரம் மட மட மடன்னு ஏறிடுச்சு. அது ஏறுது இல்லை, நம்ம ஹார்ட் பீட் ஏறிடுது நம்மளுக்கெல்லாம். உங்களுக்கெல்லாம் எப்படி ஹார்ட் பீட்லாம் கட கட கடன்னு நகை பார்த்தாலே ஹார்ட் பீட் தான் வருது. உங்கள் பக்கம்லாம் நீங்களாம் சீட்டுலாம் போடுறீங்களா? அதில் நூற்றி நாற்பத்தெட்டு மில்லிகிராம் வரைக்கும் தந்துகிட்டு இருந்தது. இப்போ கட கடன்னு ரேட்டு கூட போய் மில்லிகிராம் குறைஞ்சிருச்சு. நான் அடுத்த மாதம் கட்ட போகும்போது எவ்வளோ வருதுன்னு தெரியல. அடுத்த மாதம் ரேட்டு எப்படி ஹை லெவலில் போகுமா என்னென்னு. குறைஞ்சா நல்லது தான். எங்கே இந்தா இந்தான்னு கடைசி கூடிட்டு தான் போதே தவிர குறைய மாட்டேங்குது ரேட்டு. டெய்லி ஹார்ட் பீட் தான் துடிக்குது எல்லாருக்கும்.
இது நம்ம ஆரம்பிக்கோடனே மடமடன்னு ஏறுது. மாதம் மாதம் மடபடபடன்னு ஏறுனா என்ன பண்ணுறது? நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் போகுது. இது குறையவே செய்யாதா? எவ்வளோ பெரிய வேர்ல்டு வார் வந்தாலும் குறையாதா? உலகம் முழுக்க என்னென்னமோ நடக்குது, ஆனால் இது மட்டும் குறைய மாட்டேங்குது, கூடிக்கிட்டு தான் போகுது. ஆனால் சம்பளம்லாம் அதே ரேஞ்சில் தான் இருக்குது, சம்பளம் மட்டும் மாற மாட்டேங்குது. நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம்னா கூட சேர்க்க முடியாது போலக்கு. அது இருக்குது உச்சத்தில். சம்பளமே அவ்வளோதான். ஒரு கிராமை கூட நம்ம சம்பளம் வாங்கலை. ஒரு கிராம் ரேட்டும் நம்ம சம்பளமும் அவ்வளோதான் வாங்குகிறோம். அதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்குது. நம்ம சம்பளமும் ஒரு கிராம் நகையோட ரேட்டும். இப்படியே போனால் ஒரு மாத சம்பளத்தில் ஒரு கிராம் தான் வாங்க முடியும் போலக்கு. ஒரு மாத சம்பளத்தில் ஒரு கிராம் வாங்கி என்னைக்கு நகை சேர்த்து பிள்ளைகளை கரையேற்ற? மில்லி கிராம் தான் போடுறாங்க. மாதம் மாதம் மில்லி கிராம் தான் போடுறாங்க. வெள்ளியும் அதே மாதிரி நூற்றி இருபது ரூபாய்க்கு போயிடுச்சு ரேட்டெல்லாம்.